ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதி விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே தளபதியோட ரசிகர்களுக்கெல்லாம் எப்பவுமே திருவிழாதான். படத்துல மட்டுமே இல்லாம நிஜத்திலையும் கெத்து காட்டிட்டு இருக்காரு தளபதி விஜய் அவர்கள். தளபதி விஜய் அவர்களுடைய எதிர்ப்பாளர்களை அடுத்து என்ன செய்ய போறாரு அப்படிங்கிற பீதியிலேயே வச்சிட்டு இருக்காரு விஜய் அவர்கள். அரசியல்ல நிறைய யுக்திகளை ஏற்கனவே நிறைய தெரிஞ்சுக்கிட்டவர் மாதிரியே ரொம்பவே தெளிவா செயல்படுறாரு அப்படிங்கிற பேரையும் எடுத்துட்டாரு தளபதி விஜய் அவர்கள். இப்போ இருக்கிற சூழ்நிலையில தளபதி விஜய் அவர்கள் தன்னுடைய மாநாட்டை மாத்தின பேச்சுகள் தான் பேசு பொருளா பேசப்பட்டு வருது. இவர் தன்னுடைய முதல் மாநாட்டிலேயே நினைச்சதை விட கூட்டம் அலமோதி இவரை திக்கு முக்காட வச்சதுன்னே சொல்லலாம். அதனாலேயே மக்கள் நம்மளை கைவிட மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கையும் தளபதி விஜய் அவர்களுக்கு வந்திருக்கு. இப்போ ஜனநாயகன் படம் எடுத்து முடிச்ச கையோட நம்ம தளபதி அவர்கள் அரசியல் களத்துல ரொம்பவே தீவிரமா இறங்கிட்டாரு. இவருடைய இரண்டாவது மாநாட்டை மதுரையில நடத்த போறதா அப்டேட் கொடுத்த மதுரை மக்களை மகிழ்ச்சியில தள்ளியிருக்காரு. தளபதி அவர்கள் மாநாடு நடத்த குறிச்சிருந்த தேதி நடிகரும் தேமுதிக கட்சி தலைவருமான விஜயகாந்த் அவர்களுடைய பிறந்த நாள் அப்படிங்கிறது விஜயகாந்த் ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ரொம்பவே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு விஷயம் மூலமா தாவேக்காவோட தேமுதிகவும் கை கோர்க்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் மக்கள் மத்தியில வந்திருக்கு. இப்போ கூடுதலா ஒரு தகவல் என்னன்னா, ரெண்டாவது மாநாட்டுக்கு கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதான். இருந்தாலும் நம்ம சொல்ல முடியாது, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமலேயே முதல் மாநாட்டுக்கு பதினஞ்சு லட்சத்தையும் தாண்டி மக்கள் வந்ததா சொல்லப்படுது. ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில தளபதி விஜய் அவர்கள் ஒரு தெளிவான அரசியல்வாதி அப்படிங்கிற புரிதலோடையே மக்கள் இருக்காங்க. மதுரையில சித்திர திருவிழாக்கு தான் மக்கள் கூட்டமா அலமோதுவாங்க. அதே போலவே தளபதி விஜய் அவர்கள் மாநாடு நடக்க போறதையும் மக்கள் திருவிழாவா கொண்டாட போறாங்களா அப்படிங்கறத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த மாதிரியான லேட்டஸ்ட் தவெக அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.